இந்த இந்துக்களை செருப்பால் அடித்தா கூட இவங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே இருக்காது. அதனால இவனுங்க இப்படியே போயிடுவானுங்க. அவனுங்க அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா குதிச்செழிஞ்சிருவாங்கன்னு அவங்க நம்புறாங்க போல. தெரியாம கேட்குறேன் சார், ஒரு அரை லிட்டரு எண்ணெய், ஒரு திரி, அவ்வளோதானே சார்? அந்த முருகன் மேலே இருக்கக்கூடிய கோயிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றுனா முஸ்லீம்கள் மனசு புண்பட்டுரும். என்ன சார் அர்த்தம்? குரானை சொல்லி கொடுக்குற ஒரு ஐயாவை நான் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவரை நாங்கள் சந்தித்து பேசும்போது அந்த ஐயா கிட்ட இதை பற்றி, இந்த முருகன் கோயில் விஷயத்தை பற்றி சொல்லியிருந்தோம். அப்போ ஐயா என்ன சொன்னார், இந்த தர்காவில் போய் கும்பிடுறது அப்படின்றது இஸ்லாம் மதமே கிடையாதுங்க தம்பி அப்படின்னாரு. என்னங்க சார் இப்படி திடீர்னு சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இங்கே பாருங்க, நீங்கள் இஸ்லாம் மதம் அப்படின்றது குரானுக்குட்பட்டு எது இருக்கோ அது மாத்திரம்தான் இஸ்லாமுடைய மதமாக நாங்கள் ஏற்றுக்க முடியும்.
கான்ஸ்டியூஷனாக தான் சொல்லுது.
கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பும் சரி, முஸ்லீம் லா போர்டு அதுவும் சரி. நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன், உங்க முடிஞ்சால் அவங்களுடைய இதில் கட் கொடுங்க சார். அதாவது இது வந்து முஸ்லீம் லா போர்டுலேருந்து நான் எடுத்தது. Who is a முஸ்லீம்னு டிஃபைன் பண்ணியிருக்கு, இஸ்லாமியர்கள்னா யாருன்னு. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, யார் ஒருத்தன் குரான் வழிமுறையில் இருக்கிறானோ, எவன் ஒருத்தன் ஒரு தெய்வம், ஏக தெய்வம் அல்லான்ற தெய்வத்தை பின்பற்றி முகமது தான் வந்து அவங்களுடைய தூதர்னு நம்புறானோ அவன் மாத்திரம்தான் முஸ்லீமாக ஏற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி முஸ்லீம் லா போர்டு சொல்லுது. இந்தியன் கான்ஸ்டியூஷனும் இஸ்லாமை வந்து முஸ்லீம்ன்றதை இப்படி தான் டிஃபைன் பண்ணுது. அப்போ குரான் தான் இதுக்கோட டெஃபினிஷன். குரானுக்கு மீறி நீங்கள் போயிட்டு நீங்கள் முஸ்லீம்னு சொன்னால் இந்திய சட்டமும் ஏற்றுக்காது, குரான் இஸ்லாம் மதமும் ஏற்றுக்காது. கரெக்டுங்களா சார்? அந்த ஐயா என்ன சொன்னார், குரானில் நிறைய வெர்சஸ் வருது, இறந்தவர்களை கும்பிடுறது அப்படின்றது அல்லாவுக்கு விரோதமானது, அல்லாவை தவிர வேற யார்கிட்டையுமே நீ வந்து துவா கேட்கக்கூடாது, ப்ரே பண்ணக்கூடாது. அதே மாதிரி அல்லாவுக்கு நீ வந்து தூது போன்னு சொல்லி ஒரு இறந்தவர்களை நீ வந்து இறந்த ஆன்மா கிட்ட நீ சொல்லவும் கூடாது, அல்லாவுக்கு எல்லாம் தெரியும், நீ தூது அனுப்ப வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுன்னு சொல்லி குரான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுது. எந்தெந்த இடம் சொல்லுது அப்படின்னு சொன்னோம்னா, சுரா அல் அக்ஃபா 46வது சூரா 4லிருந்து 6 வரைக்கும் சொல்லுது. சுரா யூனஸ் 10-18 சொல்லுது. சுரா அல் மதியா 5-72 சொல்லுது. அப்ப கூடவே கூடாதுன்னு குரான் சொல்லுதா இல்லையா? அதுக்கு ப்ரூஃப் இருக்குல்ல. இப்ப இதை சொன்னவர் யாரு? 38 வருஷமா குரான் பாடம் எடுக்கிறவரு சொல்றார். அப்ப இந்திய அரசியல் சட்டம் என்ன சொல்லுது? குரானை எவன் பின்பற்றுறானோ அதுதான் தான் முஸ்லீம்னு சொல்லுது. அப்ப குரானுக்கு வெளியே ஒருத்தன் நின்றுகிட்டு நான் முஸ்லீம்னு சொன்னா அதையே இஸ்லாமும் ஏத்துக்காது, இஸ்லாம்னு இந்திய சட்டமும் ஏத்துக்காது.